குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது சக்தி பீடம் வாயிலாக விருச்சிக ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் இந்த டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டிற்கான பலன்களை பார்க்கிறோம். இதுவரைக்கும் நீங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ எல்லாம் பாக்குறீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ள போகலாம். விருச்சிகத்திற்கு பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை பார்த்துருவோம். உங்களுடைய ராசியிலே இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் சூரியன் புதன் இணைவு. அதுல புதன் வக்கரமா இருக்காரு. 16ஆம் தேதி சூரியன் அடுத்த ராசியான தனுசுக்கு போயிடுறாரு. புதன் உங்க ராசியிலே தான் இருக்காரு, வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இருக்கிறாரு. சுக்கிரன் இந்த மாதம் முழுமைக்கும் உங்க ராசியின் இரண்டாம் இடமான தனுசுல சஞ்சரிக்கிறாரு. 27ஆம் தேதி போக சுக்கிரன் மூன்றாம் இடத்துக்கு மகரத்துக்கு போறாரு. நான்காம் இடமான கும்பத்தில் அர்த்தாஷ்டம சனி இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு வந்து பயிற்சி ஆயிட்டு இருக்கிறாரு. ஐந்தாம் இடமான மீனத்துல ராகு, ஏழாம் இடமான ரிஷபத்துல குரு வக்ரமா இருக்காரு. ஒன்பதாம் இடமான கடகத்துல செவ்வாய் உங்க ராசிநாதன் 6ஆம் தேதி வரைக்கும் நீச்சத்துல இருக்காரு. 7ஆம் தேதியிலிருந்து வக்ரமாயி நீச்ச வக்ர நிலையில இருக்காரு இந்த மாதம் முழுக்க. 11ஆம் இடமான கன்னியில கேது இருக்காரு. இதுதான் உங்களுக்கான கிரகநிலை. இப்போ இதற்கான பலன்களை நம்ம பார்க்கலாம்.
நேயர்களே, விருச்சிக ராசி லக்ன நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் முதல் 6 நாட்கள் நீச்சமா இருக்காரு. ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல இரண்டாவது, அதாவது இந்த 7ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய அந்த காலகட்டம் வக்ர நிலையில் நீச்சமா இருக்காரு. அப்ப நீச்ச வக்ரம்ன்றது உச்ச பலன்களை தரும்னு சொல்லுவாங்க. அப்போ முதல் 6-7 நாள் கொஞ்சம் ரொம்ப சுமாரா இருக்கும், மன உறுதி இருக்காது, தைரியம் தன்னம்பிக்கை குறையும், எதிர்பார்க்குற மாதிரி விஷயங்கள் டக்கு டக்குன்னு நடக்காது, ஸ்லோவா இருக்கும், குடும்பத்துல சும்மா நைன் நைன் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். 7ஆம் தேதிக்கு பிறகு அது எல்லாமே கண்ட்ரோலுக்குள்ள வந்துடும். இதுதான் இதனுடைய அமைப்பு. ஆரோக்கியத்திலையுமே இதே தான், சிறு சிறு பயங்கள் இதெல்லாம் வந்துட்டு இந்த ஒரு முதல் ஒரு 7-8 நாள் இருக்கும். அதுக்கப்புறம் அதுவும் சரியா போயிடும். 7ஆம் இடான சப்தம கேந்திரத்துல குரு வக்கரமா இருக்காருங்க. கணவன் மனைவியிடையே வாக்குவாதங்களை தவிர்க்கணும். தேவையற்ற சந்தேகங்களோ அல்லது தேவையற்ற ஒரு கிளாரிட்டி இல்லாம நீங்க எதையோ ஒண்ணு யோசிச்சுக்கிட்டு அதை கொண்டு வந்து வீட்டுல மனைவி அல்லது கணவன்கிட்ட இது பண்றது, அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் நீங்க அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த டைம்ல நீங்க ஏதோ எண்ணத்துல யார் மேலேயும் இருக்க கோவத்தை இங்கே காட்டினீங்கன்னா இங்கேயும் சண்டை வந்து வேற மாதிரி பிரச்சனை வரும். ஸோ கொஞ்சம் அதை அவாய்ட் பண்ணணும்.
குடும்பஸ்தானாதிபதி 7ல வக்கரமா இருக்கும்போது மனைவி அல்லது கணவனுடைய குடும்பத்தாரால் சிறு சிறு மனசங்கடங்கள் அல்லது உங்க குடும்பத்தாரால் அவங்களுக்கு சிறு மனசங்கடம், அதனால உங்களுக்கு பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது ஏற்படலாம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருக்கணும். குறிப்பா மாமனார், மாமியார், மச்சான், இந்த மாதிரி நம்ம கணவன் அல்லது மனைவியோட சொந்தக்காரங்களுக்கு பண உதவி செய்யறோம் அல்லது பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிட்டு இருக்கிறோம்னா அந்த விஷயத்துல கவனம் தேவை. ஏழுக்குரியவரும் 2ஆம் வீட்டுல இருக்கிறாரு. இதனால என்ன ஆகுதுன்னா, ஏழுக்குரியவர் 12ஆம் வீட்டுக்கு அதிபதி 2ஆம் வீட்டுல இருக்கும்போது கணவன் வீட்டார், மனைவி வீட்டார் அங்க ஏதோ ஃபங்க்ஷன், அதுக்கு ஒரு மொய் வைக்கிறது, அதுக்கு ஒரு செலவு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன செலவுகள் வரலாம். ஒரு 4-5 நாள் சொந்த பந்தங்களுக்கு போய் தங்கிட்டு வர மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் கூட வரலாம். கல்வி நிலை சிறப்பா இருக்கு. நாளுக்குரியவர் 4ல இருக்கிறது நல்ல விஷயம். வக்ர நிவர்த்தி அடைஞ்சது கல்வியில முன்னேற்றமும் அனுகூலமான ஒரு நிலைகளும் இருக்கும். தேவையில்லாத மனசுக்குள்ள நிறைய குழப்ப சிந்தனைகள் ஓடிட்டு இருந்தது இல்லையா, அதெல்லாம் கூட இப்ப தெளிவாகும். பொதுவாகவே விருச்சிக ராசி லக்னக்காரங்களுக்கு எப்பயுமே கொஞ்சம் மற்ற ராசிகளை கம்பேர் பண்ணும்போது அதிக எண்ணங்களும் ஓவர் யோசனையும் தனக்குள்ளேயே போட்டு புழுங்கிக்கிட்டு மற்றவங்களை வந்து கஷ்டப்படுத்துற அந்த ஒரு சின்ன அந்த எண்ணங்களும் இருக்கும். இவங்களுக்கெல்லாம் சந்தேகம் வந்துடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம் அதை தீர்த்து வைக்கிறது, புரிஞ்சுங்களா? அதே மாதிரி இவங்களுக்கெல்லாம் மனசுக்குள்ள வந்துட்டு ஒருத்தவங்க மேல தப்பான அபிப்பிராயம் வந்துருச்சுன்னா அதை மாத்துறதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. அந்த மாதிரி அந்த அபிப்பிராயங்கள் குடும்பத்துல வந்துருச்சுன்னா குடும்பமே உடஞ்சு போயிடும் இல்லையா, அந்த மாதிரியான சூழல். அதை வந்து இப்போ அந்த மாதிரி கிடையாது. இப்போ வந்து சிறு சிறு சங்கடங்கள் இருக்கும். தேவையில்லாத எண்ணங்களை தவிர்த்துருங்க. எப்பயுமே கொஞ்சம் உங்களுக்கு யோசனை அதிகமா இருக்கும். இருந்தாலும் 4ஆம் வீட்டுக்கு அதிபதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நல்ல மூலத்திரிகோண பலமா இருக்கனால அந்த சந்தேக எண்ணங்கள் எல்லாம் குறைஞ்சிரும். நல்ல ஓரளவுக்கு ஸ்மூத்தா போகும். ஆரோக்கியம் கொஞ்சம் சின்ன சின்ன கஷ்டங்கள் வந்துகிட்டு இருந்தது, அதெல்லாம் இப்போ சரியாகும். ஆரோக்கியம் மேம்படும். வீடு வாங்குறது விற்கிறது இதெல்லாம் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா, ரொம்ப நாளாக விற்காம கடன் அடைக்காம கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் இருந்தீங்கன்னா அதுக்கெல்லாம் நீங்க இப்போ ஸ்டெப் எடுத்தீங்கன்னா நடக்கும். வீடு மாத்துறது கூட இப்போ மாத்தலாம். நீங்க ஒருவேளை முன்னாடி சனி வக்கரமா இருக்கிற இந்த ஒரு 4-5 மாசம் கடந்த காலத்துல மாத்திருந்தீங்கன்னா கூட இப்போ அது சரியில்லாம போய் திருப்பியும் ஒரு வீடு மாத்துற மாதிரியான சூழல் வந்திருக்கும். பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருங்க. ஏதாவது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு போயிட்டு இருக்குதுன்னா என்ன ஸ்டெப் எடுக்கிறாங்க, வக்கீல் கரெக்டாக ஆஜராகிறாங்களா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து கேட்டு வைங்க. இதெல்லாம் வந்துட்டு சொந்தத்துல யாராவது ஒருத்தர் மூணு நின்று நடத்துறாங்கன்னா அவங்க கூட கான்டாக்டட்ல இருங்க. நீங்க பாட்டுக்கு வேலையை இருந்தீங்கன்னா ஏதோ நடக்குது ஏதோ ஒன்று ஆகுதுன்னு சொல்லிட்டு கடைசியாக சொத்து கைவிட்டு போயிடும். அதே மாதிரி பித்ருதோஷ காலம் இது. ஸோ இந்த டைம்ல முன்னோர்கள் குடும்பத்துல யாராவது இறந்தாங்கன்னா பெரியவங்க, அவங்களுக்கான திதி கடன்களை எல்லாம் சரியா செய்யணும். இந்த மாதிரி டைம்ல அதுல வந்து மிஸ் ஆகி அதனால பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி யாரும் இறக்கலனாலும் பரவாயில்ல, உங்களுடைய குடும்பத்துல கடந்த காலங்கள்ல இறந்த பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா அந்த மாதிரி பெரியவங்களுக்கு இந்த மாதத்துல வர்ற அமாவாசையில திதி கொடுக்குறீங்கன்னா நல்ல விஷயம். இந்த திதி கடன்களை சரியான விதத்துல ஒருவேளை இந்த மாதம் செய்ய முடியலனா கூட இந்த தைப்பொங்கல் வருது இல்லையா, தை அமாவாசை, அப்ப செஞ்சிருங்க. சரிங்களா? ஏன்னா மார்கழி அமாவாசையை விட தை அமாவாசை சிறப்பு, அதனால அதுல செஞ்சிருங்க. காதல் சார்ந்து இந்த காதல் பண்ணிட்டு இருக்கிறவங்க, புதுசா காதல் வலையில விழுறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த டைம்ல காதல் உடைஞ்சு போறதுக்கும் தப்பான நபர்களை காதலிக்கிறதுக்குமான சூழலை ஏற்படும். காதல் திருமணத்தை நோக்கி நகரக்கூடிய காலகட்டம் இது இல்லை. அப்ப இந்த டைம்ல பெற்றவங்களுக்கு நாசூக்கா சொல்லி புரிய வைக்கிற மாதிரியான காதல் அந்த மாதிரி சூழல்ல இருக்கிறீங்கன்னா, ஃபேமிலியில எடுத்தோன்னு ஒத்துக்க மாட்டாங்கன்ற மாதிரி இருக்கீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரட்டா வச்சுக்கோங்க. இந்த டைம்லாம் டக்குன்னு தெரிஞ்சிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் இருந்த ஏற்பட்ட அதிரடி மாற்றங்களும் சில எதிர்பாராத சம்பவங்களும் கொஞ்சம் சால்வ் ஆகி ஸ்மூத்தா வேலை போறதுக்கான காலகட்டம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாசம் பெருசா ஒன்றும் பாதிப்புலாம் இல்லை 10ஆம் வீட்டுக்கு. லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய கேது ஒரு சொத்து வாங்குறதுக்கோ அல்லது ஒரு வாகனம், ஒரு அசையா சொத்து வாங்குறதுக்கு, ஒரு இடம் வாங்குறதுக்கு இந்த மாதிரியான சூழல்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. நல்ல விதத்துல தான் இருக்கு, எந்த பாதிப்புகளும் பிரச்சனைகளும் ஒன்றும் கிடையாது. லாபஸ்தானத்துக்கு கேது உங்களுக்கு ஓரளவுக்கு தொழில் வெற்றி, வியாபார அனுகூலம், அது ஒரு ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அந்த ஸ்டெப்ல டக்குன்னு சக்சஸ்ஃபுல்லா முடிக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. கவலைப்படாதீங்க, நல்ல விஷயம்தான். மற்றபடி பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் இல்லை. தாய் தந்தைக்கு ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் கூட கொஞ்சம் ஓரளவுக்கு அப்படியே ஸ்மூத் ஆயிடும். என்ன 9ஆம் வீட்டுல பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் வக்கரமா இருக்கார் இல்லையா, அது 9ஆம் இடம்ன்றது வந்துட்டு முட்டிக்கால் பகுதி. ஸோ முட்டி கால் பகுதி, கணுக்கால், கெண்டைக்கால் இந்த மாதிரி பகுதியில ஏதாவது மசில் பிடிச்சிக்கிறது, இப்போ ஒரு டாக்டரை பார்க்கறது, ஒரு ஊசி போடுறது, ஒரு சிறிதா ஒரு அறுவை சிகிச்சை, ஒரு காயமாயிட்டு ஒரு ஸ்டிச் போடுறது, இந்த மாதிரி ஏதாவது சில விஷயங்கள் வரலாம். கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க. இந்த மாதம் வேற ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. மற்ற துறைகள் எல்லாமே கலைத்துறை, அரசாங்க உயர் பதவி அதிகாரிகள், மற்றபடி இல்லத்தரசிகளுக்கு கூட பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் கிடையாது. நல்லா தான் இருக்கு, ஒன்றும் பெரிய பிரச்சனைகள்லாம் இல்லை. நீங்க வணங்க வேண்டிய அதிர்ஷ்டமான தெய்வம் முருகன். அனுகூலமான எண்கள் 9, 18, 27. ராசியான நிறம் சிகப்பு. அனுகூலமான திசைகள் மேற்கு மற்றும் வடமேற்கு. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு எந்த விஷயம்லாம் ஒத்து போகுதோ அதை கமெண்ட்ல எழுதுங்க. இப்போ நான் சொன்னதுல ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்லாம விட்டு போயிருந்ததுன்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். தனிப்பட்ட ஜாதக கேள்விகளை கமெண்ட்ஸ்ல கேட்காதீங்க. வீடியோல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டீங்கன்னா உங்களுக்கான கேள்விக்கு பதில் கிடைக்கும். இந்த பதிவை உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.